அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நாகவனத்தில் பூ பறிக்க வந்திருக்கோம். அம்மா அவங்களுக்கு பூ பறிக்க போகிறோம். பாரிஜாதம் அருமையாக பூத்திருக்கு. நேற்று இரவு நம்ம நாகபுரத்தில் நிறைய அதிசயங்கள்லாம் நடந்துச்சு. பாருங்கள், நம்ம மூஞ்சியை காமிக்கலாம்னா தெரிய மாட்டுது. ஹாய் வணக்கம், எல்லோரும் தெரியுறேனா? சரி, பூக்களை காட்டிடுவோம். பாரிஜாதமே, எங்கள் அம்மாவுக்கு பூத்த பூவே மிக நன்றி. இந்த அடிநயம் அவங்களும் பூத்திருக்காங்க, அவங்களையும் பறித்து கொள்ளலாம். நேற்று நம்ம கன்னிமார் கோயில் அருகில் ஒரு அரச மரம் இருக்குது. சுயம்புவார் தோன்றின அரச மரம். பல கிளைகளோடு இருக்கிற, பூமியிலிருந்தே ஒரு தூரோடு வராமல் பல கிளைகளோட உருவான அரச மரம். அந்த அரச மரத்தில் நேற்று இரவு ஒரு எட்டு மணிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன், ஒம்பது மணி போல் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஒளி அந்த அரச மரம் உச்சியில். இது என்ன ஆச்சரியம் அப்படின்ட்டு நம்ம போய் கிட்ட நின்று பார்த்தோம்னா அங்கே எந்த வெளிச்சமுமே இல்லை. இந்த கேமராவை எல்லா பக்கமும் திருப்ப முடியல, இல்லைன்னா இங்கிட்டு வைக்கலாம்னு பார்த்தா நம்ம பேச தெரிய மாட்டுது. இன்றைக்கி செண்பகம் உச்சியெல்லாம் பூத்துருக்கு. அதை வளைச்சி ஒடிச்சு பறிக்கிறது. செண்பகமே, எங்கள் அம்மாவுக்கு வராய்க்கும் நாகம்மாவுக்கும் பறித்திருக்கிற பூத்திருக்கிறாய். பாருங்க, செண்பகப்பூ பூத்திருக்கு. இப்படி காமிக்கணுமா? ஆ, தெரியுதா? ஏதோ அருமையான செண்பகப்பூ, செண்பகப்பூ பூத்திருக்கு. ம் அப்படி ஒரு அதிசயம். அந்த எவ்வளவு பிரகாசம் அந்த மரத்தோட உச்சியில் அவ்வளவு இருந்துச்சு. அப்பா சொல்ல வார்த்தை இல்லை. அம்மா நேற்று என்ன நினச்சாங்களோ, ஏன் அவ்வளோ ஒரு வடிவெடுத்தாங்களோ தெரியல. இந்த பூவும் பூக்கலாம், இந்த பூவும் பறிக்கலாம், இதுவும் அம்மாவுக்கு வச்சுக்கலாம். அதனால் இப்போ அந்த பக்கம் போய் நேற்று என்ன நடந்தது அப்படின்னு காமிக்கிறேன். ரஞ்சிதம், ரஞ்சிதமே வாருங்கள், எங்கள் அம்மாவுக்கு பூச்சூடலாம். சரி, நாம முடிஞ்ச ஆரம்பிச்சிருவோம். ரொம்ப மகிழ்ச்சி நேற்று அம்மாவை வந்து அவ்வளோ ஒரு வடிவில் பார்த்தது. அதனால் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதோட அந்த என்ன சொல்லுவாங்க, சிசிடியோட ஃபுட்டேஜ்லாம் எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஏன்னா அதுக்கு வாய்ஸ் கொடுத்தா மட்டும்தான் அதோட ஃபுட்டேஜ் என்ன அர்த்தம் ஏதுன்னு தெரியும், இல்லைன்னா தெரியாது. இருந்தாலும் வாய்ஸ் கொடுக்க முடியுமா, நம்ம வாய்ஸ் செட் ஆகுமான்னு பார்க்குறேன்.
ஸ்டேட்டஸும் வைக்கிறேன். அவ்வளோ ஒரு அதிசயம் நம்ம நாகபுரத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவை அப்படியே லிக் பண்ணிவிட்டு போய் அங்கே சொன்னால் கூட புரியுமான்னு தெரியல, பார்க்குறேன். சரி, இப்போ கொஞ்சம் பூ பறிச்சுட்டு நான் அம்மாவுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு உங்களுக்கு அந்த வீடியோவை இது பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ரஞ்சிதம் எவ்வளோ மஞ்சள் மஞ்சேன்னு பூத்துருக்காங்கன்னு.
காலையில் அம்மாவுக்கு பூ பறிக்கிற பாக்கியம் இருக்கே, அதுவே பெரிய பாக்கியம். அதுக்கே அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி.
இப்போ செம்பருத்தி பறிக்க போகிறோம்.
அம்மாவுக்கு பூக்கூடை ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பவள மல்லி அப்படியே
பூத்து குலுங்கி கம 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 கமண்டு அம்முட்டு வாசனையை கொட்டிக்கிட்டு இருக்கு. மயக்கம் வந்துடும் போல். இங்கே பாருங்கள், இங்கே தான் நைட்டு அந்த அதிசயம் நடந்துச்சு. நம்ம கோயிலுக்கு வந்தவங்களுக்கு தெரிஞ்சால் போதும், மற்றவங்களுக்கு தெரியணும்னு கூட ஒன்றும் இது இல்லை. ஏன்னா நை இங்கே வந்து இந்த இடத்துல லைட்டே இல்லை அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இங்கே பாபா கோயில் பக்கத்தில் இங்கிட்டு கோபுரத்தில் மட்டும்தான் லைட் இருக்குது. இந்த கேப்பில் எங்கேயுமே லைட் இல்லை. அது இந்த அரச மரத்து பக்கம் ஒரு லைட் இல்லை. இந்த அரச மரத்தோட உச்சிக்கு பக்கமாக அந்த இடத்துல அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான வெளிச்சம், நிலா வெளிச்சத்தை விட மேலான ஒரு வெளிச்சம்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு வெளிச்சம் பிரகாசிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு கீழாக இந்த இந்த ஏரியாவில் ஒரு வெளிச்சம், பூமியில் ஒரு வெளிச்சம், அது அப்படியே நகண்டு நகண்டு நகண்டுட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த ஏரியாலாம் நைட்டு அந்த வெளிச்சம் நகண்டு இடம் மாறிக்கிட்டே இருந்துச்சு. நான் இந்த இடத்துல வந்து நைட்டு டார்ச் லைட் அடித்து இப்படி உச்சியில் பார்த்தேன், அது என்னதான் வெளிச்சம் அப்படின்னு ஒன்றுமே தெரியல. அதேமாதிரி ஃபோன்லேயும் எடுத்து பார்த்தேன், ஒன்றுமே தெரியல. சும்மா ஒரு புள்ளி அளவில் வெளிச்சம் ஃபோனில் தெரிஞ்சிச்சு. ஆனால் சிசிடியில் கேமராவில் மட்டும் அவ்வளோ ஒரு பிரகாசமான வெளிச்சம் தெரிஞ்சிச்சு. என்ன சொல்ல, அவ்வளோ ஒரு ஆச்சரியங்கள் அம்மாங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. நேற்று எதுவும் நான் சங்கடப்பட்டதுக்காக வந்தாங்களோன்னு தெரியல, எனக்காகலாம் அம்முட்டு பிரகாசம் கொடுக்க மாட்டாங்க. பொதுவாகவே அம்மா பல விஷயங்கள் சொல்ல வராங்க, அதை மட்டும் அமைதியாக இருந்து புரிஞ்சுக்கிற வேண்டியதான். இந்த சிசிடியில் இருக்கிறத பதிவை நான் போடுறேன். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றதுக்காக இந்த விளக்கமான ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். பாருங்கள், எல்லாம் நம்மளோட உறவுகள் பாருங்கள், அம்மாவோட அருளை பெறுங்க. நன்றி, வணக்கம்.